விளங்குன மாதிரி தான் போங்க நண்பர்களே, விளங்குன மாதிரி தான். கோ பவித்ராக்கா, உனக்கு ஏதாவது பிரச்சனையாக்கா? தலையில அடிக்கடி பட்டிருக்கா என்ன? ஏதாவது கோளாறுனா சொல்லுக்கா, நம்ம டாக்டர்கிட்ட சொல்லி சரி பண்ண பார்ப்போம். ஏன்னா ரொம்ப முத்துன மாதிரி ஃபீல் ஆகுது, எதுக்கு எடுத்தாலும் முத்து முத்துன்னு உனக்கு ஏதோ முத்திக்கிட்டு இருக்குக்கா, எனக்கு அது சரிப்பட்டு வரல. ஏன்னா அங்க கேட்கிற கொஸ்டின் என்னமோ வேற, நீ பண்ற ஆன்சர் என்னமோ வேற. அங்க ரெண்டு கொஸ்டின் தான் இருக்கு, அக்கா மூணாவதா ஏதோ ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணிட்டு இருக்காங்க, அது என்னன்னு தெரியல. சோ நம்மள எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரோமோ வந்திருக்கு, நீங்களா பார்த்திருப்பீங்க. வீட்டுக்குள்ள மார்னிங் ஆக்டிவிட்டி வைக்கிறாங்க போல. மார்னிங் ஆக்டிவிட்டில கேட்கிற பாரு கேள்வி என்ன தெரியுமா? ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. ஒன்னு, இந்த வீட்டுக்குள்ள வேலையே செய்யாத நபர்கள் யாருப்பான்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப ஈஸி, டப்பா டிப்பா நடிச்சு உடச்சிருக்கலாமே. அடுத்த கொஸ்டின் எடுத்து தெரியுமா, இவங்க வேலை செய்யற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி கேட்கறாங்க. இதுவும் ரொம்ப ஈஸியா டப்பு டிப்பா நடிச்சு உடச்சிருக்கலாமே. இதுல ஃபர்ஸ்ட் நம்ம தர்சிகா வந்து சொல்றாங்கப்பா. என்னது, தர்சிகா வந்து ராணுவ பார்த்து இந்த வீட்டுல வேலையே செய்யாத நபர் வந்து ராணுவன்னு சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சு தர்சிகா இன்னைக்கு தான் கரெக்டா பேசியிருக்காங்க. ஏகோ வீட்டுக்கு வந்து அறுபது நாள் ஆக போகுதுக்கா, இன்னைக்கு தான் உனக்கு உண்மை பேசணும்னு தோணிச்சா என்ன? பரவாயில்ல, மாமா கூட சேர்ந்த பிறகு எங்க அக்காவுக்கு இப்பதான் மூளை லைட்டா வளர்ந்துருக்குன்னு நினைக்கிறேன். சோ ராணுவ சொல்றாங்க. ராணுவ கரெக்டான ஆன்சரான்னு கேட்டா ரொம்ப கரெக்டான ஆன்சர். அவன் வீட்டுக்கு வந்தது நானும் கவனிச்சிட்டு இருக்கேன், அவன் ஒரு வேலையும் செய்யல. எப்படி ஒரு வேலையும் செய்யல. அவன் ஓப்பனா ஒரு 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 இடத்துல ஏதோ ஒரு இடத்துல சொல்ல வேற செஞ்சிருக்கான்னு நினைக்கிறேன். போன வாரமா அதுக்கு முந்தின வாரமா ஏதோ இடத்துல சொன்னா, சார் அந்த சாட்டர்டே சண்டே தான் சொன்னா, சார் நான் வந்து பெருசா எந்த ஒரு வேலையும் செஞ்சது இல்லை சார், ஆனா இங்க வந்து நான் ரெஸ்ட் ரூம்லாம் வாஷ் பண்றேன் சார், டாய்லெட்லாம் என்ன கழுவு விட்டாங்க சார் சொன்னான். அந்த ஒரு தடவை மட்டும் தான் ஏதோ ஒரு தடவை ஒரே ஒரு நாள், ஒரு நாள் தான் டாய்லெட் கழுவுனா போல. அதுக்கப்புறம் இந்த வீட்டுல எந்த ஒரு வேலையுமே பார்க்கல. லைவ்ல நம்மளும் நோட் பண்ணிட்டு தான் இருக்கோம். கிச்சன் சைடும் போனதில்ல, வீடு பெருக்கினதில்ல, வீடு தொடச்சதில்ல, ரெஸ்ட் ரூம் போனதில்ல, எங்கேயுமே எந்த ஒரு ஒர்க்குமே பண்ணதில்ல. சும்மா அப்படியே ஜாலியா உட்காந்துருக்கான், ஆன்னு உட்காந்துருக்கான். இதுக்கு அவனுக்கு பேர் வேற கொடுத்து வெளியே முட்டு கொடுத்துட்டு இருக்காங்களாம், கண்டென்ட் கிங். அடே போங்கடாங்கிட்டு கண்டென்ட் கிங்கான மரியாதை போச்சு. சும்மா தற்கொலை தனமா கண்டென்ட் கிங் போங்கடா அந்த பக்கம், சும்மா எதுக்கு எடுத்தாலும் வந்து கண்டென்ட் கிங்கா. அடுத்து யாருப்பா? அடுத்து எங்க அக்கா மஞ்சரி வந்து சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து சௌந்தர்யாவை சொல்றேன், வேலை செய்யற மாதிரி எப்படி நண்பர் இருக்க, வேலை செய்யற மாதிரி அப்படியே ஆக்டிங் போட்டு ஒரு வேலை செய்யற மாதிரி காட்டிட்டு இருக்காங்க. பட் இவங்க எந்த ஒரு வேலையும் செய்யல. எப்படி இந்த வீட்டுல எந்த ஒரு வேலையும் செய்யலன்னு சொல்றாங்க. எனக்கு இதை ஒத்துக்க முடியுமான்னு கேட்டா ஒரு சில இடங்கள்ல கண்டிப்பா ஒத்துக்க முடியும். நம்மளால அதை நோட் பண்ண முடியுது. ஏன்னா சௌந்தர்யா வந்து ஒரு வேலை செய்யுன்னு சொல்லி பிடிச்சி செய்ய வச்சா செய்யறாங்க, ஓகேவா? அது நம்மளால அதை கவனிக்க முடியும். ஒரு வேலை இதை இதை செய்ப்பா, இது சௌந்தர்யா இது உன்னோட வேலைன்னு சொல்லி சொன்னா செய்வாங்க. ஆனா மத்தபடி ஒரு டீமுக்குள்ள கொண்டு அவங்கள வச்சிருங்களேன், அவங்க அந்த டீமுக்குள்ள இருந்தா எந்த ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்க. ஜாலியா அங்கேயும் இங்க சுத்திக்கிட்டே இருப்பாங்க. அந்த டீம் இங்க வேலை பார்த்துட்டு இருக்கோம், அந்த டீம் உட்காந்து பயங்கரமா வேலை பார்த்துட்டு இருக்கோம். அந்த டீம் கூட சேர்ந்து அங்க எங்கேயுமா சுத்திக்கிட்டு அப்படியே குதிச்சுக்கிட்டு அப்படியே ரவுண்ட் அடிச்சிட்டு இருப்பாங்க தெரியுமா? அப்ப வெளியிருந்து பாக்குற மக்களுக்கு எப்படி இருக்கும், வா டீம் வேலை செஞ்சுட்டு இருக்கு, டீம் வேலை செய்யுதுடா, சௌந்தர்யா வேலை செஞ்சாங்களான்னு கேட்டா சௌந்தர்யா வேலை செய்யல. ஆனா சௌந்தர்யா சொன்னா வேலை செய்வாங்க. அதான் சொல்றேன், ஒரு பேர் கூப்பிட்டு சொல்ல மாட்டேங்க, அதனால அங்க வேலை செய்யறது கரெக்டான ஆன்சர், ஓகேவா? அடுத்த சௌந்தர்யா வந்துட்டு நேரா ம் சார் இந்த வீட்டுக்குள்ள வேலை செய்யற மாதிரி நடிக்கிறது, அதாவது ஓபி அடிக்கிறதுனா மஞ்சரி சார் அப்படிங்கிறாங்க. இதுவும் ஒரு கரெக்டான ஆன்சரான்னு கேட்டா எனக்கு தெரிஞ்சு கரெக்டான ஆன்சர் தான். ஏன்னா இந்த வீட்டுக்குள்ள வந்ததுல இருந்து எனக்கு தெரிஞ்சு வீட்டு பணி மட்டும் தான். வீட்டு பணியில வீடு துடைக்கிற டீம்ல வந்து ரெண்டு தடவை இருந்திருக்காங்க நினைக்கிறேன். ரெண்டு தடவையுமே இவங்க நேக்கா தப்பிச்சிருக்காங்க. என்னன்னா ரெண்டு தடவை வீட்டுக்கு வந்து வீக்லி டாஸ்க் பயங்கரமா வந்தனால இவங்க எதுவுமே பண்ணதில்லை. அப்படியே பண்ணப்போ கூட பண்ண சொன்னப்போ கூட என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா, வீக்லி டாஸ்க் வந்து எல்லாரும் வேக்யூம் போட்டு போயிட்டாங்க, துடைக்க வேண்டிய அவசியம் இல்லை, வீடு கிளீனா தான் இருக்குன்னு சொல்லி ரெண்டு மூணு தடவை தப்பிச்சிருக்காங்க. ஸோ அந்த வகையில் மஞ்சரியுமே கரெக்டான ஆன்சர் தான். நான் கவனிச்ச வரைக்கும் மஞ்சரியுமே கரெக்டான ஆன்சர் தான். பெருசா அவங்களுமே இந்த வீட்டுல ஒரு பணி பண்ணி பார்த்ததுல அந்த பாத்திரங்கள் நின்னதோ இல்லை கிச்சன்ல போய் நின்னதோ இல்லை டாய்லெட் கிளீன் பண்ணதோ எதுவுமே நம்ம பார்த்ததில்ல. இவங்க இவங்களுக்கு வந்த டீம் வந்து ஒன்னே ஒன்று வீடு கிளீன் பண்ற டீம் மட்டும்தான். ஸோ அந்த வீடு வீடு துடைக்கிறதுல இவங்க பெருசா செயல்பட்டு நான் பார்த்ததுல நீங்க பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. அடுத்ததான் எங்க அக்கா பவித்ராக்கா. வாங்க வாங்க அக்கா, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சாக்கா? ஏதாவது பிரச்சனை அக்கா? பிரச்சனைனா சொல்லுங்க. பிக் பாஸ் சொன்னா ஒரு அரை அரை மணி நேரத்துல டாக்டர் வந்துருவாரு. ஏன்னா முத்து போபியான்னு ஒரு நோய் வந்திருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. எதுக்கு எடுத்தாலும் முத்து. எப்படி நண்பர்களே, எதுக்கு எடுத்தாலும் முத்து. எங்க அக்காவுக்கு சொல்லணும், எங்க அக்காவுக்கு அன்னைக்கு தூக்கம் வர மாட்டேங்கான். அவன் ரொம்ப சங்கடப்படுறாங்க அந்த நோயில. எங்க அக்கா கிட்ட போய் கேட்டா, அக்கா இந்த வீட்டுல யார் வேலை செய்யற மாதிரி நடிக்கிறாக்கா, யார் வந்து வீட்டுல வேலையே செய்யலக்கான்னு கேட்டா எங்க அக்கா என்ன சொல்றாங்க தெரியுமா, நான் மஞ்சரியை சொல்றேங்க. ஓ நல்ல ஆன்சர்க்கா மஞ்சரி அக்கா, அதுக்கான அந்த ரீசன் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்க்கான்னு எட்டி பார்த்தா முத்துவின் வழியில் அப்படியே முத்து போட்ட கோட்டில் அப்படியே போயிட்டு வேலை செய்யற மாதிரி காட்டிட்டு நிறைய வேலை செய்யறாங்க அப்படிங்கிறாங்க. இல்ல இல்ல புரியலக்கா, திரும்பி திரும்ப ஒரு தடவை சொல்லுங்கக்கா, ஏன்னா எனக்கு வந்து டக்குன்னு புரியாது நிறைய விஷயங்கள், நீ திரும்ப சொன்னீங்கன்னா புரிஞ்சுப்பேன். ஆ சொல்லிட்டா, முத்து போட்ட கோட்டில் முத்துவின் வழியில் அப்படியே போயிட்டு வேலை செய்யற மாதிரி நிறைய வேலை செய்யறாங்க. அப்ப நீ இப்ப என்னக்கா சொல்ல வர, வேலை செய்யறாங்களா இல்ல வேலை செய்யற மாதிரி நிறைய வேலை செய்யறாங்களா இல்ல வேலை செய்யலையா இல்ல வேலை செய்யாத மாதிரி செஞ்சுட்டு இருக்காங்களா? எனக்கு ஒண்ணு புரியலக்கா. முத்து போட்ட கோட்டில் அப்படியே போயிட்டு முத்துவின் வழியில் வேலை செய்யற மாதிரி காட்டிக்கிட்டு நிறைய வேலை செய்யறாங்க. ரைட் ரைட் நண்பர்களே. ஓ இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா வேலை செய்யற மாதிரி காட்டிக்கிறதுக்காண்டி நிறைய வேலை செய்யறாங்க அப்படிங்கிறாங்க. ஓ சரிக்கா சரிக்கா. ஆனா இதுல எதுக்கு முத்து வந்தான்? இதுல எதுக்கு முத்து வந்தா எனக்கு புரியலக்கா. முத்து யாருக்கு அவங்களுக்கு? எதுக்கு எடுத்தாலும் முத்துவின் வழியில் முத்துவின் வழிகாட்டு. யா புரியல, அவன் எனக்கு கை கட்டி கூட்டு போனானா, நான் தான் மேப் நான் தான் மேப் வாங்கன்னு சொல்லி கூட்டு போனானா எங்கேயாச்சும். எதுக்கு எடுத்தாலும் முத்துவின் வழியலாம். அக்காக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு நண்பர்களே. ஆ அக்கா கிட்ட ஆப்போசிட்ல கொஸ்டின் வைங்களா, எங்க அக்கா ஓடிடுவாங்க. இந்த இடத்துல கூட நல்லா கவனிச்சுன்னா டப்புன்னு முத்து வந்து கேட்பான், இல்ல நாங்க வந்து என்ன வேலை செஞ்சோம், அதாவது வேலை செய்யற மாதிரி காட்டிக்கிட்டு ஏதாவது வேலை செஞ்சோங்க இல்ல, அது என்ன வேலை செஞ்சோம் சொல்லுங்க அப்படிங்கும்போது என்ன இவங்க ஆப்போசிட்ல கொஸ்டின் கேட்காங்க, என்ன மக்களை what is this அப்படின்ட்டு ஓடிட்டாங்க. கவனிச்சிங்களா? ஒரே ஓட்டம். ஏன்னா ஆப்போசிட் கொஸ்டின் கேட்க கூடாது, அது அவங்க உரிமை, அவங்க என்ன வேணா பேசுவாங்க. நாளை பின்ன நீங்க போயிட்டு ஏன் சாப்பிடலன்னு கேட்டா முத்து வந்து சமைச்சார் அதனால நான் சாப்பிடல. அப்படியா ஏன் சாப்பிட்டீங்கன்னு கேட்டா முத்து சமைக்காம இருந்தார் அதனால நான் சாப்பிட்டேன். சரி வீட்டுக்கு போறீங்களா? ஆ முத்து வீட்டுக்கு கிளம்பிட்டார் அதனால வீட்டுக்கு போறேன். டைட்டில் வேணுமா? இல்ல முத்துக்கான டைட்டில் நான் வாங்க மாட்டேன். அப்போ வேற ஏதாவது சீரியல் ஆக்ட் பண்ண ரெடியா இருக்கீங்களா? சீரியல் ஏதாவது வேணுமா? இல்ல முத்துவின் வழியில் அந்த சீரியல் இருந்தா தான் நான் ஆக்ட் பண்ணுவேன். அப்போ படம் நடிக்கிறீங்களா அக்கா? முத்துன்னு பேர் வச்சா தான் நான் படம் நடிப்பேன். அக்காக்கு இதுக்கப்புறம் முத்து தான். அப்படியே எங்க அக்காக்கு நீ சாப்பாடுல முத்துன்னு எழுதி கொடுத்தாதான் சாப்பிடுவாங்க, குழம்ப முத்துன்னு எழுதுனாதான் குடிப்பாங்க. இந்த மாதிரி எங்க அக்கா முத்துவின் ரசிகரா மாறிட்டாங்க. இந்த வீட்டுக்குள்ள முத்த கப்படிக்க வைக்கிறல ஒரு முதல் ஆளா செயல்பட்டு இருக்க எங்க பவித்ரா அக்கா மட்டும்தான் ரொம்ப தீவிரமா செயல்படுறாங்க. மேபி காசு வாங்கிட்டா நினைக்கிறேன், பிஆர் கூட இருக்கலாம். ஏன்னா வெளியே நிறைய பிஆர் சுத்திட்டு இருக்காங்களா. ஸோ அந்த வகையில மேபி எனக்கு தெரிஞ்சு வீட்டுக்குள்ள பவித்ரா வந்து பிஆர் ஆயிருக்காங்கன்னா ஒரு ப்ரொமோல வந்து ப்ரொமோட் பண்றது எவ்வளவு பெரிய விஷயம். எங்க அண்ணன் சத்யா சொல்ற மாதிரி தான், ஏய் நாமினேஷன்ல வர்றதெல்லாம் நமக்கு ப்ரொமோஷன்டா, அதெல்லாம் நம்ம ட்ரெண்ட் ஆகும்டா அப்படின்னாருல நேத்து. அதே மாதிரி தான் ப்ரொமோல வர்றதும் ட்ரெண்டு, ப்ரொமோல வர்றதும் அது வந்து மரண மாஸ் அப்படிங்கிறனால எங்க அக்கா வேணும்னு நம்ம முத்துக்குமரன் ப்ரொமோல கொண்டு வந்துட்டு இருக்காங்க. பட் இந்த இடத்துல இருந்து எங்க அக்கா கிட்ட ஒன்னே ஒண்ணு சொல்லணும், உங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குக்கா, இப்பவே பிக் பாஸை கூப்பிட்டு டாக்டரை போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா எந்த விஷயமே முத்துறதுக்கு முன்னாடி சரி பண்ணா சரி பண்ணிடலாம். ஏன்னா இங்க முத்து முத்துன்னு முத்திக்கினே போகுது, முத்திக்கினே போயிட்டு முத்துக்கிட்ட முத்திட்டுனா அப்புறம் நம்ம சரி பண்ண முடியாதுல்ல. நம்ம போய் முந்தி பேலாம் முத்த முடியாது. சி அது வந்து முந்தி பேலாம் அந்த முத்து வந்து சரி பண்ணி முத்தி முத்த வந்து மொத்தம் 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 ஹோ உனக்கு ஏதாவது பஞ்சாயத்தா இல்ல பிரச்சனையாக்கா? எனக்கு ஒன்றும் புரியலக்கா. முத்துக்கிட்ட ஏதாவது பஞ்சாயத்துனா டைரக்டா போய் அடிச்சிருக்கா, பிரச்சனைனா பிக் பாஸ் கேட்டிருக்கா. காலங்காத்தால கேட்கிற ஆக்டிவிட்டிஸ்ல கன்றாவியா பதில் சொல்லி எங்களை போட்டு குழப்பாதக்கா. அங்க பாருக்கா, உன்னை பார்த்து சிரிக்கிறாங்க, மஞ்சரி சிரிக்கிறாங்க, பைத்தியம் போல நான் இது அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருக்காங்க. மொத்தத்துல இவன் எல்லாம் பைத்தியம் தான். இதுல நான் ஆன்சர் சொல்லிட்டா, இந்த வீட்டுக்குள்ள வேலையே செய்யாத நபர் சாச்சனான்னு ஒரு பொண்ணு இருக்காங்க தெரியுமா, சாச்சமா தேவி மட்டும்தான். சாச்சமா மட்டும்தான் இந்த வீட்டுல ஒரு இலவு வேலை இந்தங்களே. ஆனா ஒரு வேலை செஞ்சிருக்காங்க, ஒரு வேலை செய்யறாங்க. நீங்க போய் ஏதாவது காஃபி குடிக்க சொல்லுங்களேன், ஆ குடிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு அரை கிளாஸ் காஃபில முக்கா கிளாஸ் சீனி போட்டு குடிப்பாங்க. எப்படி முக்கா கிளாஸ் சீனி போட்டு கடக்கு கடக்கு கடக்குன்னு குடிச்சிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி வேலைகளை மட்டும் இந்த வீட்டுல ரொம்ப சூப்பரா பண்றாங்க. ஆனா வேற ஏதாவது வேலைகளை பார்க்க சொன்னீங்கன்னா எங்களால முடியாது, முடியாதுங்க. பாத்திரம் கழுவணுமா முடியாது, சமைக்கணுமா முடியாது, சமைக்கிற மாதிரி நின்று அப்படியே அப்படி பொறிக்கிற மாதிரி பொறிப்போம், ஆனா யார்கிட்டயா விட்டுட்டு கிளம்பிடும் அப்படின்னு மாதிரி ஒரு வேலை ஒரு வேலை கூட உருப்படியா செய்ய மாட்டேங்கிறதா உண்மை. ஓகேவா? அடுத்தது ராணுவ கூட சொல்லலாம், ராணுவமே அந்த மாதிரி எந்த ஒரு வேலையுமே செய்யல. மத்தபடி யார் எடுத்துக்கிட்டாலுமே ரஞ்சித், ஐயோ ரஞ்சித் என் தலைவரை விட்டீங்களா ஐயா, ரஞ்சித் ஏதாவது வேலை செஞ்சு பார்த்திருக்கீங்களா? ரஞ்சித் ஏதாவது வேலை செஞ்சு பார்த்திருக்கீங்களா? ஏதாவது கிச்சன் கிளீன் பண்ணிருக்காரா? வீடு தொடச்சிருக்காரா? பா பா பாத்ரூம் கழுவிருக்காரா? இல்ல சிங்க கழுவிருக்காரா? ஏதாவது ஒன்று பண்ணிருக்காரா? எதுவுமே இல்லை. ஆனா ரஞ்சித்தை கை காட்டுவான்ல, மாட்டவே மாட்டானு. சத்யா கூட போன வாரம் வேலை செஞ்சாருப்பா, கிச்சன் டீம்ல இருந்தாரு. அவர் எந்த டீம்ல இருக்காரு அந்த டீமுக்கு வேலை செய்யறாரு. ஓகேவா? சத்யா கூட விட்டுடலாம். அன்சிதா அன்சிதா வேலை செய்யறாங்க. ஆனந்தி என்னத்தை அறுத்து கிழிச்சாங்க எங்க அக்கா ஆனந்தி. எங்க அக்கா ஆனந்தியெல்லாம் விட்டுருங்க. ஏன்னா ஆனந்தி அவங்க ஃப்ரெண்டு, சொல்ல முடியாதுல்ல. ஆனந்திலாம் அந்த வீட்டுக்கு ஒரு இலவு வேலையும் பார்க்கல, ஒன்று ஒரு ஒரு மண்ணாங்கட்டியும் போடுங்களா, ஆனா சொல்ல மாட்டான்னு பிறக்க மொத்தத்துல இவங்களுக்கு ஏத்த மாதிரி சிங்கி அடிச்சுக்கிறாங்க தான் உண்மை. ஸோ நீங்க சொல்லுங்கப்பா, அந்த வீட்டுல யார் வேலை பார்க்கறா, யார் வேலை பார்க்குற மாதிரி நடிக்கிறா அப்படி உங்களுக்கான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த.